Hi Kamal works Tamil திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று இறைவணக்கம், அதாவது தெய்வத்தை வணங்குதல். குறள் எண் பத்து. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். பொருள்: இறைவனை வணங்குவோர் பிறவியாகிய பெருங்கடலை நீந்தி கடப்பார்கள். அவரை வணங்காதவர்கள் பிறவியாகிய பெருங்கடலை கடக்க முடியாது. கருணையே உருவமான வடிவமான இறைவனை வணங்குங்க. அம்மான்னு கூப்பிட்டாதான் அம்மா திரும்பி பார்ப்பாங்க. அம்மா அம்மா பாருங்கன்னு மனசுக்குள்ள நீங்க நினைச்சிட்டு அம்மா பார்த்தீங்கன்னா அம்மா திரும்ப மாட்டாங்க. எனவே இறைவனை வணங்குங்க. இறைவா என் கூட நீ இரு அப்படின்னு சொல்லுங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு கேட்கும். நம்ம வாழ்க்கையில ஏற்படுற துன்பம், நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இறைவன் வந்து அறிவுறுத்தி கொண்டே இருப்பார்கள். அது மூலியமா நம்ம வாழ்க்கையாகிய பெருங்கடலை கடந்து முடித்து விடலாம். இந்த ஜென்மத்துல நம்ம இப்ப பிறந்திருக்கோம்னா, இத்தனை வருஷம் வாழ போறோம்னா அந்த ஃபுல் கடலை நம்ம கடந்து ஆகணும். அப்படி கடக்கணும்னா இறைவனோட துணை வேணும். அப்பப்ப நம்மளுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அது மூலியமா நம்ம கடந்துடலாம். இல்ல அவரை வணங்க மாட்டேன் அப்படின்னா, அவர் அவர்கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த அறிவுறுத்தல், அதாவது அவர் கொடுக்கக்கூடிய அறிவுறுத்தல் கிடைக்காது. கிடைக்காததுனால நம்ம பிறவியாகிய பெருங்கடலை கடக்க முடியாது. இந்த ஜென்மத்துல நம்ம என்ன செய்ய வந்தோமோ அதை செய்ய முடியாமலே போயிடுவோம் அப்படின்றத பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என்ற குறள் வலியுறுத்துது.